ஒரு பெண்மணி சின்ன சின்ன விஷயங்களுக்கு கூட கோபம் கொள்வார். கணவரிடம் சண்டைக்கு போவார், மகனை திட்டுவார், மருமகளை குறை சொல்வார். அக்கம்பக்க வீட்டினருடன் இணக்கமான உறவும் இல்லை. தன் தவறு அந்த பெண்மணிக்கு புரிந்தது. ஆனால் அவரால் தன்னை மாற்றிக்கொள்ள முடியவில்லை. ஒரு துறவியிடம் தன் பிரச்சனையை சொன்னார். நான் எவ்வளவு முயற்சி செய்தாலும் என் கோபத்தை கட்டுப்படுத்த முடியவில்லை, எனக்கு ஒரு தீர்வு சொல்லுங்கள் என்று கேட்டார். துறவி உள்ளே சென்று ஒரு பாட்டிலில் மருந்து ஒன்றை கொண்டு வந்தார். உங்களுக்கு கோபம் வரும்போது இந்த மருந்தில் ஒரு மூடி அளவுக்கு வாயில் ஊற்றிக் கொள்ளுங்கள். ஐந்து நிமிடங்கள் அதை வாயிலேயே வைத்திருந்துவிட்டு அதன் பிறகு விழுங்குங்கள். அப்போதுதான் மருந்து வேலை செய்யும் என்றார். அந்த பெண்மணி அதே போல் செய்தார். இரண்டே வாரங்களில் அவரிடம் இருந்த கோபம் காணாமல் போய்விட்டது. திரும்பவும் துறவியை வந்து வணங்கிய அவர், நீங்கள் கொடுத்தது அருமையான மருந்து, அது என் கோபத்தை இல்லாமல் ஆக்கிவிட்டது என்றார். சிரித்த துறவி ஓர் உண்மையை சொன்னார். உங்களுக்கு கொடுத்தது வெறும் துளசி தண்ணீர்தான். நீங்கள் மௌனமாக இருந்தீர்கள் அல்லவா? அதுதான் மருந்து. அதுவே உங்கள் கோபத்தை காணாமல் போகச் செய்தது. ஆத்திரம் எழும் சூழலில் நாம் தேவையற்ற வார்த்தைகளை பேசுகிறோம். அது சூழலை மோசமாக்குகிறது. அமைதியாக இருந்தால் பிரச்சினைகள் தீர்ந்துவிடும் என்றார் துறவி.